கூட இருப்பார்களே.
எதுல?
உன் வாய கூதியில.
ஏய்
ஏப்பா
அங்க விட்டு நல்லா
இல்லப்பா, மணி பத்தாயி போச்சு, இன்னும் கொட்டாய் விட்டீங்களே கூட இருப்பார்களே, இன்னும் போட்டு வைங்களே போட இருப்பார்களே.
சரி. ஓஹோ, என்னத்துல என்னத்துல கேக்குற பாப்பா?
ஐயா, அதை ஒண்ணுதெல்லாம் உள்ள போதா வெளியே வர முடியாது. ஐயா, நாங்க பத்தாவது பாடு பாடுறோம் நாங்க. அப்பா அதுல பத்தால தப்பா நினைக்காதப்பா.
சரி,
மணி பத்து மணி ஆகி போச்சு, தூக்கம் வருதுன்னு சொல்லி வெத்தலை பாக்கு மடிச்சு வாயில போட்டீங்களே போட இருப்பார்களே.
ஆமா. ஓஹோ, சரி.
அனைவருக்கும் ஸ்ரீ வெற்றி வேலவன் நாடக சபா சார்பாக மூலக்காடு எங்கள் புளுத்தி வாத்தியார், எங்கள் புகழ்பெற்ற வாத்தியார் மாதேசையா சார்பாக கோமாளியின் முத்தான முதற்கண் வணக்கங்கள்.
ஆ ஆமா. ஆ ஏய் ஆ சரி.
அண்ணா கொள்காரண்ணா
ஏ மோகன்,
கேளுங்க சாமியாரே, எங்க செட்டு நாடக சபாவை சார்ந்த மோகனுங்கிற பையனை காணவில்லை, யாராச்சும் பார்த்தா கண்டுபிடிச்சு கொடுங்க சாமியோ.
ஆ ஏய் என்னடா இது?
இல்லப்பா, அந்த பையனை காணணும்னு சொன்னாங்கல்ல, அதனால விளம்பரம் பண்ற பையன் வருவானே, பையனுக்கு அடையாளம் இடுப்பு கேல ரெண்டு புடுக்கு தொங்கும்.
ஆ ஆ சரி. ஆ ஏய்
இல்லப்பா, ரெண்டு ஆடிட்டு தெரியும்.
சரி.
எங்க இருந்தாலும் சீக்கிரம் அவனை கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க. சொட்டு சொக்காய் மேல சொட்டர் போட்டு தெரியும் பைத்தியக்காரன் ஓட்ட நேரத்துல. ஆனா கொள்ளுக்காரனா அண்ணா குட்டியா நோய் அப்படியா? நான் ஒண்டியா பேசிட்டு தான் பைத்தியக்காரமாங்க. என் கூட பேசுறேன்னா ஒரு வைத்தியக்காரன் தாட்டி விட்டு போலாம் படபடன்னு.
வராரு வராரு பாரு.
எங்கிருந்து வராரு? வர சொல்லுங்கப்பா. வாங்க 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 வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வாங்க, வணக்கம்.
நல்லா வாங்க வாங்க.
தாயே.
என்ன அது அப்படி எத்த இருடா இருடா ஏ இருடா ஏ கொஞ்சம் பக்கம் டேய் சோத்த தவற வாடா வா.
ஏய்,
கீழே மலுக்காத.
வாடா வா வாடா வாடா வாடா
இரு இரு இரு. ஏய் இருடா. ஏய் வாடா காக்கா வாடா.
வாடா வாடா. அங்க எதுக்குடா போவ? என்ன
ஏய்
வர வர என்ன அதுக்கு அங்க போயிட்டே இருப்ப?
கொஞ்சம் தண்ணி குடி பாப்பா. என்ன பாப்பு
என்னடா ஏன் சம்பளம் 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 வாங்கல?
நான் யார்ட்ட கொண்டு கேட்க ஒண்ணும் இல்லையே தெரியாது.
யோ
என்ன எதுக்கு அடிக்கிற? பாக்க தூக்கி பேசுற நாத்தனா இருக்கு.
பாக்குனா ஆறு மாமா மாமா
ஏய் சத்தம் போடாதீங்க, அந்த பையன் சேராது, ஒவுத்தால போயிரும்.
பவத்தால என்ன போகுது?
ஒத்தாலே செஞ்சு போச்சு போ.
ஏ குட்டி சத்தம் போடு.
ஏய், பாத்து வராமையா கீழே கொடுத்தா மேல கொடுக்குற, மேல கொடுத்தா கீழே கொடுக்குற.
ஓய் பத்ததி வராமையும் கீழே கொடுத்தா மேல கொடுக்குறேன், கீழே கொடுக்குறேன், வாயில வைக்கிறேன்னா எங்க வீட்டுக்காரி தான்.
உட்காந்தா அரண்டக்கா உங்க வீட்டுக்காரியா? உங்க வீட்டுக்காரி எதுக்குற எங்க கூட்டு வந்த?
அண்ணா, அந்த எந்த எந்த ஒரு சீனை மட்டும் கட் பண்ணி விடு, நாளைக்கு வீட்டுக்கு போனா சோறு போட மாட்டாங்க. மேல கொடுக்குறேன், மேல கொடுத்தா கீழே கொடுக்குறேன், உட்காந்தா வாயில வைக்க மாட்டேன், வைக்க வைக்க மாட்டேன்,
ஆமா சரி. யாரு யாரு ஆறு பேர் வைக்கிறா?
வைக்க மாட்டேன்டா. உன் வாய் சரியில்லை.
அப்படியா?
ஓ இந்த மரியாதை பிடிக்கல, இது பிடிக்கல.
என்ன மரியாதை இது? நல்லா மரியாதையா கூப்பிடு.
ஓ இன்னும் மரியாதை ஏத்த சொல்ற.
நல்லா டாப்ல இருந்த.
டாப்லையா?
ஆமா.
மேலே ஏறிக்க அந்த டாப்ல கிழிஞ்சிட்டு கீழே விழுவியா?
டேய் அதனடா மரியாதை வச்சு கூப்பிடுறா.
ஓ, இன்னும் மதிப்பு மரியாதை கூப்பிடுற.
நம்ம செல்வன் வந்துக்கிறாரு.
செல்வனை வந்தோடனே கிழிச்சு விட்டாரு வசிட்டிய.
என்னத்த ஏன் என்னதுக்கு இருப்பாரு?
அதை அப்படித்தான் தேவலாம் பேசுறியா கண்டாரம் எடுத்துட்டு டிரைவரை தான் சொல்லிவிட்டாரு என்கிட்ட.
ஏடா என்னன்னு கூப்பிட.
வா வீடு எவ்வளோ கட் பண்ணி வாங்க. கண்ணு கண்ணுன்னோம்
ஏடா தாயலி ராஜகோல் யாரு யாரா கண்ணு மக்கா யாரா கண்ணு?
பொறுமை இல்ல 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 புரிஞ்சு உங்களுக்கு பொறுமை மாமா. ஐயா பாரு வேற இருக்குது பாரு.
டேய்
டே இதுக்கு தானே சொல்றது கம்மியா பண்ணி எடுத்துங்கன்னு.
டேய் பண்ணிக்கிறதுன்னு வெறும்.
நல்ல மனுஷனை கூத்து விட்டுக்கிறாங்க. காலையில அந்த மூணு கிழவி சேர்ந்து என்ன குசலம் வைக்கிறதோ தெரியல.
டேய் கண்ணு கண்ணுங்கிறிய ஆட்டுக்கண்ணா மாட்டுக்கண்ணா கோழிக்கண்ணா குரங்கு கண்ணா கொக்கு கண்ணா ஆனா யாருக்கடா
ஓய் கண்ணு கண்ணுங்கிறீங்க. ஆட்டுக்கண்ணா மாட்டுக்கண்ணா கோழிக்கண்ணா குரங்கண்ணா கொக்குக்கண்ணா இல்ல உங்க அக்கா புண்டங்கண்ணா கொண்ட கொண்டக்கண்ணா. இங்க பாரு தப்பா நினைக்காதீங்க.
நான் மோ ஏப்பா
ஏன்டா
அவங்க அக்கா யாரு, உங்க அக்கா யாரு?
ஐயா யாரா இருந்தா என்ன என்ன பிரச்சனை உனக்கு?
டேய்
அங்க போவாதர கால புண்டா அவன் தான் அயோத்தி புண்டா.
நம்ம செட் நம்ம செட்டிலே நான் மோசமான லவ் கொண்டு வாயில வச்சிருவேன்.
ஆ நீ வாயில வச்சிருவ, கடிக்கிறதுக்கு ஆள் ரெடியா இருக்குது இன்னைக்கா.
யாரா அது?
சிம்ரன் அதை இருக்கிறா சொல்லிவிட்டே ஓட்டி சோறு போட மாட்டாங்க உனக்கு.
எங்க இருக்கிறா? யோ அதனால கண்ணு கிடையாது.
ஓய் ஓ கண்ணு கிடையாது.
என்ன நல்லா மரியாதை கூப்பிடுப்பா.
ஓ இவர் ரொம்ப பெரிய ஆளாடுவியா மத்தாலக்கார.
ஆமா சொல்ல மாட்டேன்.
ஏ கம்னரா பத்து வருஷம் கழிச்சு இப்பதான் கூத்து கூப்பிட்டுக்கிறாரு. ஏடா அப்படி போற?
என்ன நாளைக்கு கூப்பிட மாட்டாரா?
ஆமா மனுஷமா பத்து வருஷம்
யோ நல்லா மரி மரியாதை கூப்பிடுறா.
உண்மை சொல்றது அடிக்கிற வாத்தியாரே.
மரியாதை கூப்பிடு.
வா அந்த மனுஷனாலதான் நீங்க இந்த நிலைமையில ஊம்பிட்டு திரியிற.
டேய்
நினைச்சு பாரு, ஆதி நினைச்சு பாருடா, வேதி வந்துடும்.
மரியா மரியாதையா கூப்பிடுறா.
என்ன மாமா உண்மை சொல்ற அடிக்கிறா?
டைம் சொல்லு மச்சான்.
ஆதி நினைச்சு பாருங்க வேதி வந்துடும்.
நீ பேசாம தர.
யோ இன்னும் மரியாதை கூப்பிடுற.
ஆமா ஏடா ராஜுவாலி யாருக்கு யாரா தாயாரு யாரா யாரு
வாங்க அண்ணா அண்ணாங்கிற. பட்டுக்கு பட்டுக்குன்னு பொறுமை. எத்தனை குழந்தை சேர்த்து ஆடுற தாயலே
எப்படி இப்படி சேர்த்தியாரா?
என்னடா பண்ண? ஆனா அப்பப்போ அப்படிதான் வரும் அவசரத்துல.
டேய்
எறாடே ஏன்னா செத்தா போயிட்டேன். ஆனா அவங்களுக்கே காரியம் கூத்துட்டு இருப்பாங்க. ஏன்டா இப்படி பண்ற?
அடுத்த போட்டா உனக்கு தான்டா.
அடுத்து உனக்கு தான் கரண் சண்டை அடிப்போம்.
அடுத்த போட்டாவா? ஏன்டா உங்க சட்டக்கிற பாஞ்சு தேதி கொல்லாமே போயிடும் நான்.
டேய்
இப்போ கால் உடஞ்சாலும் ஒரு மனுஷன் கூத்து வந்துடுறேன்.
ஒன்ன கொண்டுட்டு போயிருவேன் நானு.
என்ன
ஒன்னியே கொண்டு கூத்தாடி போகும் கரண் சண்டை.
ஆடி இருப்பியா விட்டுருந்தா?
யோ அந்த நாகிரியா நீ நான் கூட பிறந்தமா?
ஓய் ஏப்பா அடிக்கிற அண்ணாண்ணா? ஓ நீ நானும் கூட பிறந்தவன் வத்தாலும்
இல்ல சித்த பக்கலா பெரிய பக்கலா?
சித்த மக்களா பெரிய மக்களா?
உங்க அப்படிங்க நான் பிறந்தனா?
எங்க அப்பனுக்கு அப்புறம் உங்க பொச்சுக்கு போறேன் அடியா.
இல்ல எங்க அம்மாளுக்கு தான் நீ பிறந்தியா?
உங்க அம்மாளுக்கு சரி அவளுக்கு
ஆமா.
தம்பி
பிறந்தங்க.
யாருக்கு யாரு என்ன?
ஓ ஓய்
ஓய்
அவங்க அம்மாளுக்கு ஏத்தா நீ பிறந்த, நீ உங்க அம்மாளுக்கு ஏத்தா அவன் பிறந்தான்.
எப்பரா எப்படா அண்ணன்?
அதானே எப்படி அண்ணான்னு கேக்குற?
எப்படி அண்ணே?
ஓ அண்ணா அண்ணாங்கிறியே, எங்க அப்பனுக்கு பிறந்து எங்க அம்மாவுக்கு பிறந்தியா?
ஆ ஆமா.
எங்க சித்தப்பட்டு பையனா பெரிய பையனான்னு கேக்குறேன்.
பெரிய வேணாம்.
ஓ அதனால அண்ணனும் கிடையாது.
எதுக்கு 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 நான் கூப்பிட்டேன்?
என்ன சளி பூண்டி ஆகுதா?
அவங்கள அண்ணன் தம்பிகளை பேசிக்கிட்டே அப்படிடா கூட பிறந்தவங்கள.
ஏக்கா
யாரடி சொன்னா அண்ணன் தம்பின்னு? நான் ரெண்டு சகலங்கடி.
டேய் தாயடி சகலடா டேய்.
தாயலி முண்டை.
ஏ தாயலே, கேமரா எடுத்துட்டு இருக்கிற
கம்முடே, அவர் லைவா போடு,
அதெல்லாம் அழுகாத. மச்சான் தப்பா நினைக்காத. அவன்
அப்பதான் நான் பேசுவேன்.
ஓ இன்னும் டாப்ல கேக்குற,
அல்ல மரியாதை மரியாதை ஏத்துறா கோமாளி.
இன்னும் மரியாதையா?
ஆமா ஏடா ராஜகோடி யார் ராஜ சித்தப்பா?
வாங்க செத்தவாப்பா. ஆமா ஓய்
டேய் சித்தப்பா சித்தப்பாங்கிறியே, உங்க சின்ன அரை நாள் ஒரு நாள் ஒடியாது உட்காந்து பார்த்தனா
சித்தப்பா சித்தப்பாங்கிறியே. இல்ல ஒரு நாள் ஒரு நாள் வச்சு உட்காந்து ஓ ஆத்தியா கேட்க மாட்டே கிளவி.
பார்த்தனா பார்த்தனா
நானா உன்னை கூப்பிட்டெல்லாம் வந்து இத்தனை அடி அடிக்கிறான்னு கேட்க மாட்டேன். பாக்குறத பாடுறா சந்தையில வித்தாடு போய் தொச்சாடு முடிக்கிற மாதிரி.
அடா சப்போர்ட் ஆள் கூட்டு வந்துக்கிறியா?
யாரு அது வாயாரு?
ஆள் ஆள் ஆளை விடுது ஆளை விடுதுடா.
ஏ இரு இறா முன்ன புட்ட சப்போர்ட்டுக்கு வர மாட்டேன் சண்டைக்கு போறேன்.
போடுறதுக்கா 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 விடாத.
ஏன் உன்கிட்ட கடனை வாங்கி தரப்பட்டேன்.
நானும் போட போடலான்னு தான் இடம் தொலை போறேன்.
யார் நாயம்?
டேய் பாய் உட்காரதுக்குடா.
ஓய் வாயிலடா, அதனால தான் படுதா போட்டான். பாவம் சின்ன கொஞ்சம் தான் கொஞ்ச நேரம் படுத்துக்க மாட்டேங்குது.
அதனால சித்தப்பான கூப்பிட்டா பிடிக்காது.
அதனால ஓ சித்தப்பானாலும் பிடிக்காது.
டேய் பிடிக்காது.
ஓ சித்தப்பானாலும் பிடிக்காது.
பெரியப்பானால பிடிக்காது, அண்ணனால பிடிக்காது, மாமானால பிடிக்காது, தம்பினால பிடிக்காது.
ஆ பிடிக்காது. மாமானாலும் பிடிக்காது. ஓ தம்பினாலும் பிடிக்காது.
மசாலா வேற கேட்டுவா, அவர் கரெக்டா சொல்லி போடுவாரு.
ஓ மத்தாள்கார தான் கேட்கணும்.
ஆமா, வேற ஆளு கேட்காத.
ஏ பிஸ்டோ கேட்கலாம். அண்ணா மத்தாள்கார மாமாய் ஒருத்தர் வந்தாரு, அவர் நல்லா மதிப்பு மரியாதையா அண்ணன் தம்பி மாமன் மத்தெல்லாம் சொல்லி கூப்பிட்டேன்.
ஓய் ஆ சரி.
அதுக்கெல்லாம் அடிக்கிறாப்ல. என்ன சொல்லி கூப்பிட்டா அடிக்க மாட்டாரு?
டேய் வருத்தண்ணா அப்படியே இங்கிலீஷா எங்க டோரேஜ் தான் நிங்கிறியா இங்கிலீஷ் பேசுற?
Two thousand twenty five. ஏப்பா ஏன் ஸ்டோரேஜ்லாம் இங்கிலீஷ் பேசக்கூடாதா? பள்ளிவாசல் பிரியா சேர்த்துறாங்கடாப்பலாம்.
டேய் வருஷம் தகுந்த மாதிரி கூப்பிடுறா.
ஓ காலத்துக்கு ஏற்ற மாதிரி கூப்பிட சொல்றேன்.
ஆமா ஆமா
ஓ நம்ம மேச்சேரி பஸ் ஸ்டாண்ட்ல நம்ம செட்டு வாத்தியார் அண்ணனை கூப்பிட்டோம் அந்த மாதிரி அந்த மாதிரி கூப்பிட்டா சத்தியமா அடிக்க மாட்டாரா?
அந்த மாதிரி அடிக்க மாட்டான், அடிக்க மாட்டான்டா, சத்தியமா அடிக்க மாட்டான்.
அண்ணா சத்தியமா சத்தியமா அடிக்கவே மாட்டானா?
உன் தம்பி சத்தியமா அடிக்க மாட்டான்.
யாருக்கு? உனக்கா? அசிங்கப்படுத்தாதடா அடி. நல்லா வாத்தியார் நல்லா தம்பி சொன்னா பக்கத்துல வீட்டுக்கு போனா வர மாட்டேங்கிறாங்க.
யோ என்னய்யா பேசிட்டே இருக்கிறா?
ஆ வாத்தியார ஹோம்ஒர்க் கிளம்பிட்டியா?
டேய் டேய் தாய் தூங்குறது தூங்குறதுடா.
தூங்கிறதுக்கா? ஏ குஞ்சாடியா
ஆ டேய் எங்க செட்டிலே பெரிய மனுஷனா வக்கால ஓடி.
அடாலி வேற இந்த செட்லயே உட்கார சொல்ற புட்டா இருந்தாலும்
டேய் டேய் செட்டிலே பெரிய மனுஷனா வச்சுட்டு இருக்கிறப்படா.
பார்த்து பார்த்து ரெண்டு பொட்டை நாய் தெரியுது அண்ணாண்டா கெடுத்துட்டு வந்துடாத.
ஏன் ஏன் பொட்டநாய் தெரிஞ்சு அவர் என்ன பொட்டநாய் பண்றவரா?
மேச்சேரியில பார்க்காம போயிட்டு நீ அது மாறினு மாச்சு நாய் மாட்டிட்டு எப்படி தெரியும்?
யோ ஆ
அந்த பக்கம் பொட்டை நாய் தெரியுது, இன்னாடி இவரு கையா கையா கத்துறாரு. என்ன
ஏவாது ஏவாது அந்த மாதிரியா பண்ணா
கண்ணரா இருந்தாலும் போயிட்டாரு.
அவர் பண்ணாலும் பண்ணுவாரு.
அதனால மத்தாங்கண்ணா
ஓய்
ஓய் கூப்பிட்றா கூப்பிட்றா, அடிக்க மாட்டான்.
நீ சொன்ன மாதிரி கூப்பிட்டுட்டா நமக்கு வம்பு இல்லை, ஒரு அடிக்கடிலாம் போயிடும். வாடா கோயில காத்தால போவேன்.
ஆமா
ஏடா பூனை ஓத்தவனே, உங்க வீடு எங்க இருக்குது?
டேய் டேய் போனே
அடா உங்க வீடு எங்கடா இருக்குது?
நிலத்துல.
அடிச்சா பல்லு குழாயில மாட்டிக்கும்.
ஏண்டா ஓய்
ஏப்பா நல்லா ம என்னத்தப்பெல்லாம் கண்டுக்கிட்டு அப்படி சிரிக்கிற?
அங்க பேசாதடா பேசாதடா.
ஏன் ஒன்னால அடிச்சா சம்பளம் தர மாட்டாங்களா? அப்படியே பொழுத்திய
இல்ல கொன்னே விடுவேன் நானு.
நான் செத்தே போயிருவேன்.
யோ என்னய்யா மபுரே வருகிறா தாயிடி.
யோ அதனாலதான் மத்தவங்க ஓம் கொடுக்க சொன்னா கொடுக்க மாட்டாரா? ஏங்க நல்ல மதிப்பு மரியாதையா அண்ணன் தம்பி மாமத்தெல்லாம் சொல்லி கூப்பிட்டேன்.
ஓய் ஆமா ஆமா.
அதுக்கெல்லாம் அடிச்சு நீங்க ஆனா கோயால காத்தால போன கை கொடுக்குறீங்களே, என்ன காரணம்?
ஆ ஆ யோ அண்ணன் தம்பினா எங்க காட்டு பங்கு வருவ.
ஏப்பா அண்ணன் தம்பினா ஓ உங்க காட்டுல பங்குக்கு வருவேன்.
ஆமா மாமா சொன்னா எங்க வீட்டுல இருக்கிற பொண்ணுக்கு வருவ.
ஐம்பது ஏக்கர் ஆகுது. ஆ ஏ ஓ உங்க வீட்டுல இருக்கிற பொண்ணுக்கு ஏ
அதனால இப்படி கூப்பிடினா பேச்சேரி பேசினா காலைல பாத்துமா ஆளுக்கு ஒரு டீயா தண்ணியோ
ஆ பார்த்தா டீயா தண்ணியோ இல்ல மாநில மன்றம் கோயா பொண்ணு நாங்க என்ன விலை?
நீ சாப்பிடுவ.
நான் சாப்பிடுறதே பயங்கரமாக்குதான்.
இதுல போயிருப்பா.
ஓ இதுல போயிடும்.
ஆமா இருந்தாலும் எங்க மூஞ்ச பார்த்துட்டு என்ன கேக்குற?
ஆனா எத்தானா ஏங்க இவ்வளவு நேரம் என்ன கேட்டீங்க?
ஓய் ஆ ஆ என்னன்னு ஆயாமாண்ணா?
இப்போ உங்களை பார்த்து நான் ஒண்ணு கேட்கறேன். ஆ ஓயாம நான் வந்துட்டே சாமி, அதுக்குள்ளே முடிஞ்சு போச்சு. சரி சரி.
ஏ என்ன கேக்குற?
ஏங்க நீங்க யாரு, எந்த ஊருக்காரு, எதுக்கு வந்தீங்க?
ஓய் அட இறந்த ஊருக்காரனு கேக்குற.
ஆ எங்க போய் இறந்தீங்க?
ஏய் எந்த ஊருக்காரனு கேக்குற?
எந்த ஊருக்காரு? பின்னாடி மூணு பேர்த்த உட்கார வச்சுட்டீங்க, முன்னாடி மூணு மூணு பேர் உட்காந்துட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ டேய் டேய் கொழல்றா இசை.
அதுல ஒருத்தன் பாரு சாமி கைத்தோட வச்சுட்டு புழுல புழுல புழு புழுறான். என்னது குழல் குழல்னு ஓதுறான்.
ஆமா.
இன்னொருத்தனுமே ரெண்டு ஒன்ன நிக்க வச்சுட்டான், அவனை படுக்க வச்சுட்டான்.
ஆ
என்னமா கொட்டப்படி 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 அப்படி அப்படி அடிக்கிறான்.
ஏ மைக்கேல்ண்ணா அப்படியே அடிக்கிறா?
ஓய் அவங்க அதுக்கு அப்படிதான் இருக்க மாட்டேங்குது.
ஏங்க மூணாவது ஒரு சென்டரா உட்காந்துக்கிட்டு ஆ மாறில மாத்தி இற பொட்டாரம்பு சனைக்கு போன எப்படி கத்தோம்?
ஆ ஆமா இளையராஜா மாதிரி எப்படி கத்துங்க? கத்தி கத்து பார்க்கலாம் எப்படி?
நல்லா பாத்துக்கோ. வா அப்படி திறக்கிறானே யாரு அவன்?
ஏன்னா அது பார்த்தா நான் அப்படியே தெரியுது.
இல்லப்பா யாருப்பா அவர்? இளையராஜா.
அவர் இசை மேன்றா.
ஓ இசைமணி இளையராஜா கூதியா?
டேய் இளையராஜா மாதிரி.
இளையராஜா மாதிரிக்க.
யோ நாங்களாம் விடிய விடிய கவலை பார்க்கும் கலை கூத்தாடிகள்.
இவன் எப்படியே கிளவி உக்காரங்க இங்க வந்தீங்க?
கிளை கிளவி பண்ண நல்லா இருக்குமா?
ஏ கொமரி தான் பாத்துக்காத.
டேய் நாங்களும் ஒரு சங்கீத வித்துவான்பா.
ஓய் ஏடா சங்கிரியில வித்த போறீங்க, எங்க எதுக்கு வந்தீங்க?
ஏ செல்வனா கோமாளிக்குள்ள அக்கறை மேல கேட்க மாட்டியா?
இல்ல தம்பி இங்கெல்லாம் வித்த போடாத, ஒரு ரூபா தேராது.
நாங்க என்ன வித்த போறோங்க நினைச்சியா?
ஏப்பா நீ தம்பா வித்த போறேனே.
அது இல்லப்பா, நாங்களும் ஒரு நட்டு வித்தார்.
ஆ ஏன்னா அப்புறம் ஏக்கராக்கு எவ்வளவு வாங்குறீங்க? பையனீங்களா?
எனக்கு கலப்பே ஆகி போச்சுடா. டே நாங்களாம் ஒரு கூத்தாரங்கப்பா.
ஏப்பா ஆடாடாடு நீங்க தான் சூத்தாட்டி விட்டாரா?
தம்பி அது இல்ல, நாங்களாம் ஒரு கூத்தாரவங்க.
ஏப்பா ஆ கூத்தாடுறீங்களா?
எதுக்கு இவ்வளவு விளாவரியா கேக்குற?
வாங்க கண்டாரோட இருந்தா உங்களை தான் தேடிக்கிட்டு இருக்க.
ஏ சத்தம்,
நான் தாயலி கூத்தாரை கண்டாரு பார்த்துங்களா?
என்னடா அடிச்சா?
ஏ சத்தம்.
ஆ கூத்தாரைங்களை பார்த்தா அவனுக்கு கேவலமாக்குதா?
யோ நான் யாரு தெரியுமா?
யாருப்பா என்ன யார் யாருங்க?
என் கெப்பாசிட்டி தெரியுமா? ஏன் கூத்து கொடுக்க வந்தோம்டா.
கவுண்டரா வணக்கம்.
ஆ ஆ வணக்கம் வணக்கம்.
கூத்து கொடுக்க வந்துக்கிறீங்க?
ஆ கூதி ஆ கூத்து கொடுத்தான் ஆடிப்பலாமா?
அருமை அடிப்பலாங்க கவுண்டரா. என்ன நாளைக்கு வேணும், எப்படி வேணும், எந்த இடத்து வேணும், எப்படி எல்லா பாகத்துல வேணும்?
நல்லா கேட்டுக்கணா, எங்க பாட்டியா செத்து போயிட்டான்.
செத்து போய் எடுத்து புதைக்கு போயிட்டு தானே தாயலி.
ஏ அதை நாங்க எரிச்சு விட்டோம்டா.
முப்பது நாள் காரி கூத்து ஒண்ணு ஆடணும்.
காரி கூத்தானோ அருமையா அடிப்பலாம்ண்ணா.
ஆமா, ஆடிப்பலாமா?
நம்ம கிட்ட பா ஆளுங்களை பார்த்துட்டு வெத்தலை கூடும்.
ஆளுகளை பார்த்துட்டு கொடுக்கணும்.
ஆமா ஆமாப்பா.
என்ன சொல்ற? ஒவ்வொருத்தரையா பாக்குறேன்.
ம் உனக்கு என்ன நாடகம் வேணும் அதை மட்டும் தான் கேட்கணும்.
உங்களுக்கு என்னென்ன நாடகம் தெரியும்? ஓ
கச்சா முச்சா நாடகம் நாங்கள் ஆட மாட்டோம்.
ஓ, என்ன கேட்டாலும் ஆடுவீங்களா?
ஆமாப்பா.
என்ன நாடகம் கேட்டாலுமா?
டேய், என்ன நாடகம் உனக்கு வேணும்?
இந்த சீத்தமிழ் செம்பருத்தி நாடகம் ஓடுதில்ல, அது ஒரு சீன் நடத்துங்க பார்க்கலாம்.
ஆ கையில் அது நாடகமா?
என்ன நம்ம
டேய், கூத்துல என்ன நாடகம் வேணும் அதை கேள்றா.
ஏ கூத்துல உனக்கு என்ன நாடகம் தெரியும்? உனக்கு எல்லாமே தெரியுமா?
அல்ல நாடகம் தெரியும். வாத்தியார் அனுப்புறோம் பாரு.
ஓ, அதுக்கு தண்ணி வாத்தி வச்சுக்கிறீங்க.
தனித்தனி வாத்தியார் வச்சுக்கிறோம்டா.
எல்லாம் குடிக்கார கூத்திங்களாவா?
டேய், தனி வாத்தியார் வச்சுக்கிறோம்டா.
எங்க வர சொல்லுங்க வாத்தியார.
வாத்தியார் வர சொல்றேன்.
ஆ,
வா அவன் கேக்குறானப்பா.
நான் நாடகம் நான் கேட்பேங்க. வாத்தியார் யாரு? அந்த புளுத்தி வர சொல்லு. என்ன மாட்டாரா?
வாத்தியார் மரியாதையாடா. எங்க அப்பனை அனுப்பி விடும் பாரு.
யாரா வாத்தியார் இப்படியே சொல்லுவீங்க வருவானா?
பாரு, வாத்தியார் வராரு பாரு.
வர சொல்லி விடுங்க.
வராரு.